யூஎஸ்ல Green Card வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு புது நெருக்கடி வந்திருக்கு, அவங்கள குறி வைக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் இன்னைக்கு காலையில பார்த்தேன். trump வந்ததுக்கு அப்புறம் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி நியூஸையே நம்ம கேட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் இது என்ன விஷயம்னா, யூஎஸ்ல பார்டர் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு பிரிவு இருக்கு. அவங்க தான் பாஸ்போர்ட் ரிலேட்டடான விஷயங்கள், இல்லைன்னா இமிக்ரேஷன், இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்காணிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு புகார் வந்திருக்கு. அந்த புகாரில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்டர்லி பீப்புள் இருப்பாங்க இல்லையா, இப்போ அமெரிக்காவில் அவங்களுடைய குழந்தைகளோ பேர குழந்தைகளோ இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து அவங்க அங்கே ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாம் Green Card வச்சுருக்கவங்களா இருப்பாங்க. Green கார்டுனா அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை இந்த வீடியோவை வேற யாராவது பார்க்குறாங்கன்னா அவங்களோட புரிதலுக்கு சொல்லணும் அப்படின்னா, permanent resident, அந்த நாட்டில் பர்மனெண்ட்டாக வசிப்பதற்கான ஒரு அட்டை. நம்ம சிவாஜி படத்தில் பார்த்துருப்போம்ல, மணிவண்ணன் சொல்லுவார் அந்த இடத்துல, Green கார்டுனா என்னன்னு தெரியும்ல, நம்ம ஒரு ரேஷன் கார்டு மாதிரிப்பா, சிவாஜி வந்து Green Card வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அந்த Green Card அப்படிங்கிறது அங்கே permanent ரெசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கான அரசாங்கம் வழங்கக்கூடிய ஒரு அடையாள அட்டை. அந்த Green Card ஹோல்டர்ஸ் எல்லாம் வந்து இப்போ வயதானவர்கள்னு சொல்லும்போது முக்கியமாக இந்தியர்கள், அவங்களுடைய குழந்தைகளோ இல்லை அவங்களுடைய பேர குழந்தைகளோ அங்கே இருக்காங்கன்னா அவங்க வேலைக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ அங்கே இருப்பாங்க. அங்கே குளிர்காலம் இருக்கும்போது வின்டர் சீசனில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குளிர் வந்து நம்மளால் தாங்க முடியாது இந்தியன்ஸ்க்கு, அதுவும் வயசானவங்கன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. அங்கேருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வந்துட்டு அந்த வின்டர் சீசன் முடிகிற வரையும் இந்தியாவில் இருந்துட்டு திரும்பவும் அமெரிக்காவுக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. இப்போ trump வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அடிக்கடி இந்த Green Card ஹோல்டர்ஸ்க்கு ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்ற நியூஸ் வருது. சில தினங்களுக்கு முன்னாடி அந்த நாட்டினுடைய அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அவரே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, Green Card வச்சிருக்கிறது மட்டுமே அமெரிக்காவினுடைய ரெசிடென்ட்னா அப்படின்னு சொல்றதுக்கான முழுமையான தகுதியெல்லாம் கிடையாது. அமெரிக்காவினுடைய அரசாங்கம் முடிவெடுக்கிற பட்சத்தில் இவர் Green Card வச்சிருந்தாலும் இவர் இந்த நாட்டினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு ரீசனுக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவங்களுடைய Green கார்டை ரிவோக் பண்ணுறதுக்கு எந்த நேரமும் அரசாங்கத்துக்கு முழு உரிமை இருக்குன்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அது எல்லாருக்குமே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. Green Card வாங்கி ஒரு சட்டப்பூர்வமான முறையில் அங்கே குடியேறி இருப்பவர்கள் கூட இதை நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இல்லை பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை மாறி இருக்கு. ஆனால் சட்ட ரீதியாக இதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது? ஒரு பக்கம் ஜேடி வேன்ஸ் வந்து இந்த இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே ஒரு பிரச்சனை நடந்தது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். முகமது கலீல் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் அவர் வந்து அங்கே ஒரு ப்ரொட்டஸ்டில் ஈடுபடுறாரு. அந்த ப்ரொட்டஸ்டில் ஈடுபட்டதுனால அவர் கைது செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவருடைய Green கார்டை ரிவோக் பண்ணுறதுக்கான உத்தரவுகளை வழங்கியிருக்காங்க.
கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இப்படியெல்லாம் பண்ணலாமான்னு சிலர் கேள்வி எழுப்பினாலும், அமெரிக்க அரசாங்கம் ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இங்கே Green Card வச்சிருக்காரு, இருந்தாலும் எங்களுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு எதிராக இருக்காரு, ஹமாஸ் அமைப்பினுடைய ஆதரவாளராக அவர் செயல்படுறாரு, அதை எப்படி நாங்கள் அனுமதிக்க முடியும், அந்த அடிப்படையில் தான் அவருடைய Green Card ரிவோக் செய்யப்படுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வரக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்டர்லி பீப்புளை டார்கெட் பண்ணி யூஎஸ்ல இருக்கக்கூடிய custom and border protection department அவங்க தான் வந்து இந்த இமிகிரேஷன் தொடர்பான விஷயங்களை டீல் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்ற ஒரு புகார் வருது அப்படின்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவே இது ஒரு ஆர்டிக்கலாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, Green Card ஐ சரண்டர் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் ஒரு நடைமுறை இருக்குது, ஒரு ஃபார்ம் சொல்கிறாங்க. என்ன ஃபார்ம் அப்படின்னா, form I four nought seven. அந்த ஃபார்மை நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, எனக்கு Green Card வேணான்னு சொல்லி வாலண்டரியாக நானே அதை சரண்டர் பண்ணுறதுக்கான ஒரு நடைமுறை தான் அது. அதை நான் விருப்பப்பட்டால் பண்ணலாம். எனக்கு அது தேவைப்படலை, நான் இனிமேல் அமெரிக்காவில் வசிக்க விரும்பலை, நான் என்னுடைய தாய்நாட்டுக்கே திரும்பி போகிறேன் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டா அதை பண்ணலாம். ஆனால் அங்கே இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்டர்லி பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நூற்றி எண்பது நாளுக்கு மேலே இருந்துட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி பர்மிட் வாங்கி அமெரிக்காவுக்கு உள்ளே வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விமான நிலையத்தில் அவங்களுடைய ஆவணங்களை எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது நீங்கள் நூற்றி எண்பது நாளுக்கு மேலே வெளியில் இருந்திருக்கீங்களே, இல்லை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு மேலே அமெரிக்காவுக்கு வராமல் வெளியிலேயே இருந்திருக்கீங்களே அப்படிங்கிற காரணங்களெல்லாம் சொல்லி, நீங்கள் இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்க, போடலைன்னு சொன்னால் உங்களை நாங்கள் தடுப்பு காவலில் வச்சுருவோம், டீடைன் பண்ணிடுவோம், அரெஸ்ட் பண்ணிடுவோம், இல்லை உங்களை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றிடுவோம்னு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி வாலண்டியராக அவங்களே பண்ண வேண்டிய அந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, அவங்க விருப்பப்பட்டால் பண்ணலாம். இவங்க வந்து கட்டாயப்படுத்தி அந்த ஃபார்மில் கையெழுத்து வாங்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கு. நமக்கு பயமாக இருக்கும்ல, இங்கேருந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம், போயிட்டு அங்கே நம்ம வேலைக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ போகிறோம்னு சொல்லும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் திடீர்னு வந்து இந்த ஃபார்மில் கையெழுத்து போடு, இல்லை உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொன்னால் பதட்டத்தில் பயத்தில் எல்லாரும் கையெழுத்து போட தான் செய்வாங்க. அவங்களுடைய மொழியை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சிக்கல் இருக்கலாம். இல்லைன்னா இந்த ப்ரொசீஜரை பற்றி நமக்கு தெளிவாக தெரியாத காரணத்தினால ஐயோ நம்ம அரெஸ்ட் பண்ணி இங்கே வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஏதாகுமோ, எப்படி நம்ம ஊர் போய் சேர முடியும் அப்படின்ற பயத்தில் சில பேர் கையெழுத்து போட்டுறாங்க. ஆனால் இந்த இமிகிரேஷன் தொடர்பான வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அட்டார்னிஸ், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் யாரும் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. நூற்றி எண்பது நாட்களுக்கு மேலே ஒரு permanent resident green card holder இப்போ இந்தியாவில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இந்தியாவில் இருந்தாலும் கூட திருப்பி ரீ அட்மிஷன் என்ட்ரி வாங்கி அமெரிக்காவுக்கு வர முடியும். இல்லை ஒரு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் தொடர்ச்சியாக அவர் வந்து அமெரிக்காவுக்கு வெளியில் இருக்கார், அவர் மறுபடியும் உள்ளே வர முடியுமா? அப்படி வெளியில் இருந்தாலே அவர் தன்னுடைய Green Card ஸ்டேட்டஸை கைவிட்டதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சட்டத்தில் இருந்தாலும் கூட இதை காரணம் காட்டி யாரும் நம்மளை வந்து இந்த ஃபார்ம் நான் சொன்னேன் இல்லையா ஐ ஃபோர் not seven, அதில் வந்து கையெழுத்து போடுங்கன்னு சொன்னால் போடக்கூடாது.
ஏன்னா அதிகாரிகளுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. ஒருத்தருடைய இமிகிரேஷன் தொடர்பாக, ஒருத்தர் அங்கே குடியேறுவது தொடர்பாகவோ இல்லை அவங்களுடைய கிரீன் கார்டை ரத்து செய்வது தொடர்பாகவோ முடிவெடுப்பதற்கான அதிகாரம் இந்த அதிகாரிகளுக்கு இல்லை. எந்த அதிகாரிகள்? நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, U S custom and border protection, அவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா நீதிபதி முன்பாக இமிகிரேஷன் ஜட்ஜ் இருப்பார். இந்த மாதிரி குடியேற்றம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் வருது, இந்த கேசஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் அதுக்குன்னு இமிகிரேஷன் ஜட்ஜஸ் கோர்ட் எல்லாமே இருக்குது. அங்கே நம்மளுடைய வழக்கு கொண்டு செல்லப்படும். அவர்கள் முன்னாடி உரிய விளக்கத்தை நம்ம கொடுக்கலாம். எந்த மாதிரி விளக்கம் அப்படின்னா, இப்போ Green Card ஹோல்டர் அப்படின்னா வெறுமனே நான் வந்து அங்கே வேலைக்காகவோ அல்லது படிக்கிறதுக்காக மட்டும் வரல, அங்கே எனக்கான சொத்து இருக்குது, ஒரு ப்ராப்பர்ட்டி நான் அங்கே வீடு வச்சுருக்கேன், இடம் வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணலாம். இல்லை அங்கே நம்ம வேலை செய்வதற்கான ஆதாரங்கள் இருந்தால் அதை சப்மிட் பண்ணலாம். இல்லை நம்ம அங்கே வரி கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான ஆதாரங்களை சப்மிட் பண்ணலாம். அதையெல்லாம் சப்மிட் பண்ணி நீதிபதி முன்பு உரிய காரணங்களை கூறி அதற்கான விளக்கத்தை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம மறுபடியும் Green Card ஹோல்டராக அமெரிக்காக்குள்ளே இருக்கலாம், வேலை செய்யலாம், படிக்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய சட்ட நிபுணர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தெரியாமல் அதிகாரிகள் மிரட்டுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஃபார்மில் கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சட்ட நிபுணர்கள் சொல்கிறாங்க. இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிக்கலாகவே வந்திருக்கிறது. இது ரீசெண்ட் டைம்ஸில் இந்தியன்ஸுக்கும் ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா டொனால்ட் trump வந்ததுலேருந்தே குடியுரிமை, விசா இந்த மாதிரி விஷயங்களில் பல சிக்கல்கள் இருப்பதனால இதில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ நிறைய பேர் பயப்படுறாங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்குரிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போது ஒரு எல்டர்லி சிட்டிசன் யாரோ ஒருத்தர் வெளிநாட்டில் இருந்து, அது இந்தியாவாக இருக்கலாம் இல்லை வேறு நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுடைய Green Card, பாஸ்போர்ட்டு, விசாவெல்லாம் ஆய்வு செஞ்சு அவங்க ஒரு நூற்றி எண்பது நாளுக்கு மேலே வெளியில் இருந்திருக்காங்கன்னு வைங்களேன், செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் சொல்லுவாங்களாம். செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது உங்களுடைய முதற்கட்ட அந்த ஆய்வெல்லாம் முடிச்சுட்டு இல்லை நீங்கள் வந்து இமிகிரேஷன் விதிகளுக்கு உட்படாமல் சில விஷயங்களை பண்ணியிருக்கீங்க, நீங்கள் உட்காருங்க உங்களை விசாரிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா பதட்டப்படாமல் உட்காருங்க. உட்கார்ந்து அவங்க டீடைன் பண்ணாலும் கூட நீதிபதியிடம் போய் சொல்லுங்க. ஜட்ஜு வந்து இதையெல்லாம் ஆதரிக்கிறதே கிடையாது. அங்கே இருக்க நீதிமன்றங்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, சட்டத்தின்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி trump ஆட்சி இருந்ததில்லை, இதுக்கு முன்னாடி ஒரு முறை அவர் அதிபராக இருந்தார். அந்த காலகட்டத்திலேயே வந்து அங்கிருந்த அதிகாரிகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் தான் சட்டம், நான் தான் நீதிமன்றம், நான் போடுறதான் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அப்போவே அதுக்கு எதிர்ப்புலாம் இருந்திருக்கு. இப்போது அகைன் மறுபடியும் ட்ரம்ப்போட ஆட்சி இப்போ நடக்குது, இப்போ தான் தொடங்கி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்களேப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு இது ஒரு சரியான உதாரணம்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு எதிராகவோ அல்லது அவங்களுடைய நேஷ்னாலிட்டியில் அவங்க இன்டெகிரிட்டிக்கு எதிராக, ஒரு நாட்டினுடைய இறையாண்மை இருக்கும்ல, அதுக்கு எதிராக பேசினா Green Card ஹோல்டராக இருந்தாலும் அவங்களை நாட்டை விட்டு வெளியேற்றவோ அல்லது கிரீன் கார்டை ரிவோக் பண்ணுறதுக்கான அதிகாரம் அமெரிக்க நாட்டினுடைய சட்டத்தின்படி அவங்களுக்கு இருக்குது அப்படின்னும் ஒரு சில செய்திகள் தெரிவிக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, U S Immigration and Nationality Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தின் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு எதிராக நடந்தால் வெளியேற்றுவதற்கான உரிமை இல்லை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதற்கான எல்லா ரைட்ஸும் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அதில் அப்பீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அதை மேல்முறையீடு செய்து நீதிமன்றத்தின் முன்பு போய் நம்ம நமக்கு நம்ம நம்முடைய சைடு என்ன, நம்ம கையில் இருக்கிற ஆதாரங்கள் என்ன, ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சப்மிட் பண்ணால் அதற்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளும் கருத்துக்களும் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஒருவேளை அமெரிக்காவிலேருந்து நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது குறித்து உங்களுக்கு தெரிந்த விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம இன்னும் இமிகிரேஷன் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேச போகிறோம்.